ஏ வாம்மா, காலையிலேருந்தே இன்னைக்கு வெளியே போகத்தோன்னும் ஒரு மாதிரி இருக்கு பார்த்துக்க. யாராவது வர மாட்டாவளான்னு இருந்தேன், நல்ல நேரத்துக்கு நீ வந்தா.
ஆ சொல்லுங்கக்கா, தேடுனியளோ? அந்த செல்லம்மா வந்து சொல்லிட்டு போச்சு. என்னக்கா?
காலையில அந்த பைப்பு முட்டில் எதுக்குமா மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருந்தாவ?
ஓ அதுவா, எங்க அங்கே பைப்பில் வந்து வரிசையாக்கம். இந்த வசந்தி இருக்கா இல்லையா, அவ வந்து வரிசையில் குடத்தை போட்டாலும் யாராவது கொண்டு தண்ணி ஊற்ற வீட்டுக்கு போவ தெரியுமா? அந்த கேப்பில் திரும்ப ஒரு குடத்தை வச்சு தண்ணி எடுத்துட்டு இன்னைக்கு பார்த்து புட்டாளுவ பார்த்துக்கிடுங்க. அதை கேட்டதுக்கு தான் திரும்ப திரும்ப சண்டை நடந்து.
ஓ அப்படியா? நான் என் பியாத்தியை கொண்டோட வந்தேனா அந்த நேரம் தான் சண்டை நடந்துட்டு இருந்து. நான் என்னமோ யாதோன்னு நினைச்சேம்மா. ஓ இதுக்கு தான் சண்டையா?
ஆமாக்கா, குடத்தை வரிசையில் வச்சு எடுக்கணும், வரிசையில் வச்சு எடுக்கணும். அது என்னது இடையில கொண்டு நூற்றிக்கிட்டு குடத்தை எடுத்து தண்ணி எடுக்கிறது பொய் சொல்லி தப்பு தானே. அதை கேட்டதுக்கு கோவம் வந்துட்டு.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் தப்பு தாம்மா.
நீங்கள் என்னக்கா இன்னைக்கு பேத்தியாரை கொண்டு விட்ட உடனே கிளம்பிட்டிய, கொஞ்ச நேரம் கூட இருக்கலையா?
காலு ரெண்டும் ஒரே உளைச்சலாக இருக்குமா, அதனால தான் நிறைய நேரம் நிற்கவும் முடியலை நடக்கவும் முடியலை. அதனால தான் கொண்டு விட்டுட்டு உடனே வந்துட்டேன்.
ஓ சரி சரிக்கா. ஆமாம், மருமக எங்க காணலை?
எம்மா அவளை பற்றி கேட்காதுங்க அக்கா, கேட்டாலே எனக்கு தலை வேதனை வந்துடும். விடுங்க விடுங்க, அதெல்லாம் வேண்டாம், தேவையில்லாத பேச்சு நமக்கு.
சமையலெல்லாம் பண்ணி வச்சுட்டாளா எப்படி? இல்லை நீங்கள் தான் பண்ணணுமா?
சமையல் பண்ணுவா, விஷம் மாதிரி இருக்க ரசம் அந்த மாதிரி லட்சணத்தில் வச்சு கொடுப்பா. என் பையன் பாவம், என்னத்த சொல்லதுக்கு. சி.
ஓ ஆமாக்கா, இந்த யூடியூப்பு கீட்டியூப் எல்லாம் வந்திருக்கு இல்லையா, அதுள்ள பார்த்தோன்னு சமைக்க மாட்டாளா?
அவ சமைச்சாலே வழங்காதுமா, நீ அந்த கதையை விடு.
ஆ சரிக்கா சரி. ஆனால் இங்கே மருமோ எல்லாம் அந்த செல்லை பார்த்து செய்வா பார்த்துக்கிடுங்க. அதில் என்னென்ன அளவு சொல்லியானோ அந்தந்த அளவு வாங்கி கரெக்டாக செய்து வீடே மணக்கம்.
ம் வணக்கம் வணக்கம்.
ஏக்கா, இந்த அரைஞ்செல்லாம் லட்சுமிக்க அண்ணனுங்க மோளுக்கு வந்து பூ வச்சிருக்காவளாம், கேள்விப்பட்டீங்களா?
லட்சுமிக்கு அண்ணனு முழுதா? ஆமாம், வீட்டில் சொல்லிட்டு கிடந்தாமா.
அவ மாப்பிள்ளைகிட்ட சொல்லிட்டு இருந்தது எனக்கு காத்து வாக்குல லைட்டா கேட்டு. ஓ, அங்கதான் நிச்சயதார்த்தம் நடந்திருக்கா?
நிச்சயதார்த்தம் இன்னும் நடக்கலக்கா, பூ வச்சுக்கிட்டு போயிருக்கியாவ. இனி சீக்கிரம் நிச்சயதார்த்தம் கல்யாணம் எல்லாம் இனிதான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. உங்க மருமகனை சொல்லலையா?
அவ என்கிட்ட எங்கம்மா இருந்து பேசியா? நம்மளை கண்டாலே நாலடி தள்ளி போறா. அவள்கிட்ட நம்ம என்னத்தை பேசியதுக்கு?
இல்லை, ஏன் கேட்டேன்னா லட்சுமியும் ராணிக்கு கூட எல்லாம் தானே இவ ஃப்ரெண்டாட்டு தெரியவா, அதனால தான் கேட்டேன். எதுவும் சொன்னாளா எடுத்தாளா நீ?
அது ஒன்றும் நமக்கு தெரியல.
எப்பா, வெளிய என்ன மழையா இருக்கு.
என்ன சின்ன பொண்ணு, போயிட்டெல்லாம் ஊரெல்லாம் சுத்திட்டு வந்தாச்சா?
நான் ஏன் ஊரை சுத்த போறேன்? இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க மருமகங்க யாரு கூட சுத்திக்கிட்டு தெரியா பாத்தீங்களா?
அது என் பையன் கூட தான் வெளியே போனா.
ஓ சரி சரி சரி, அது உங்க பையனாக்கா தெரியாது பார்த்துக்கிடுங்க.
ஆமா, இந்த லட்சுமிக்கு சொந்தத்துல ஒரு பிள்ளை இன்னைக்கு பூ வச்ச போனாவளாம் இல்லையா, உனக்கு தெரியுமா?
ஆமா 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 தெரியும். இப்போ ஏன்க்கா?
ஓ தெரியுமா? ஆமா, என்ன போடியாவலாம், ஏதாவது விசாரிச்சியா எடுத்தியா?
அதை விசாரிச்சாம வருவனா? நீங்க வேற ஊரெல்லாம் சுத்திய ஆளு, உங்களுக்கு தெரியாம எனக்கு தெரியுமா?
ஐயே, வான் சத்தியம் உள்ளது. நான் இன்னும் வெளியே விசாரிக்கல பார்த்துக்க. நம்ம ஊருனா உடனே கண்டுபிடிச்சிடுவேன், இது வேற ஊர் இல்லையா, அதான் என்ன போடியாவலாம்?
அது வந்து யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டீங்களா?
நான் சொல்ல மாட்டேம்மா. நம்ம வாயிலேருந்து ஒரு விஷயம் இவா சொன்னா எடுத்தாஞ்சிட்டு வெளியே வரவே செய்யாது.
சரி, நீங்களும் சொல்ல மாட்டீங்கிற நம்பிக்கையில உங்கள்கிட்ட மட்டும் சொல்லி யார்கிட்டையும் சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேன், சொல்லம்மா. என்னத்த பொடியாவலாம்?
பொண்ணுக்கு காலையில 5 இட்லி, தொட்டுக்க சாம்பார் இல்லைன்னா சட்னி, மத்தியானம் சோறு மீன் குழம்பு, ராத்திரி சப்பாத்தியோ பூரியோ எதுனாலும் போட்டா சாப்பிடுமா பார்த்துக்கிடுங்க.
நான் உன்கிட்ட என்னத்தை கேட்டா நீ என்னத்தை உளறிட்டு இருக்கியா?
இதுதான் பொண்ணுக்கு போடணுமா பார்த்துக்கிடுங்க. வேற வைக்கோல் புல்லெல்லாம் போடணும்டா, அது மாட்டுக்கு.
ச்சே, உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு. இவ வேற மருமோளை திட்டுவான்னு பார்த்தா அவ இருந்து இழிச்சுக்கிட்டு இருக்கியா. நான் வர்றேன்.
ஆ சரி சரி சரி. <laughs> முதல் முறையா என் காமெடி பேச்ச கேட்டு என் மாமியார் சிரிச்சிருக்கு. மழை வரும்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.